வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு முன்னாடி இவரெல்லாம் தாக்கு பிடிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஒண்ணுமே இல்லை. ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவங்களுக்கான பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக ஊன்றாரு.
DMK ல கூட்டணி சேர்ந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒருத்தர் நம்பி எவன் சார் ஓட்டு போடுவான்?
ஆமாங்க, அது வேணா உண்மை.
நீங்கள் அரசியலில் குப்பை கொட்டுனவங்களை பார்த்தாவே சில நேரத்தில் தப்பாக சொல்கிறாங்க.
ஆ.
இவர் இப்போ தான் எந்திரிக்கிறார், இப்போ தான் ஆரம்பத்தில் இருக்காரு. இவர் எந்திரிச்சு வந்து அப்புறம் செயல்பட்டுட்டு அப்புறம் பார்த்துப்போம்.
ஏதாவது ஆமா.
ஐம்பது வருஷமா அவங்க மட்டும்தான் ஆடிட்டு இருக்காங்க. இங்க ஊழல் தான் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு.
ஆ. அது அப்படிங்களா?
மாத்தணும்னா மக்கள் மாறணும்.
ரெண்டு நடிகர் வந்து வேஸ்ட்டு தான்.
ஆ.
இப்போ அவர் வர்றது வந்து எப்படின்னு தெரியல, ஆனால் வர்றது வேஸ்ட்டு. அவர் இருக்கிறத வச்சுட்டு வீட்டில் கம்முன்னு இருந்தா நல்லது.
அப்படிங்களா?
நம்ம உயிரோடு இருக்கிறது வந்து ஒரு ஓட்டு போடுறது ஒரு அத்தாட்சி ஆதாரம். காசு வாங்காம தான் போடணும்.
உங்களோட ஓட்டு அவருக்கு தாங்கிறீங்களா?
ஆமாம், நான் Vijay ரசிகர் தான்.
எதனால?
எனக்கு பிடிக்கும், சின்ன வயசுல இருந்து அவர் பிடிக்கும்.
பிடிக்கும்.
அடுத்த ஜெனரேஷனை வழி நடத்துறதுக்கான முழு முயற்சி அவரு தான் எடுக்கணும்.
ஃபேமிலி சப்போர்ட் அதிகமாகவே இருக்குங்க.
அவர் இப்போதான் அரசியல் ஆரம்ப பாடத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போதான் அரசியல் ஆரம்ப பாடம் அதில் இருக்காரு.
ஆ.
அவரு போக போக வேணா பண்ணலாமே தவிர இன்ஸ்டண்ட்டாக இமீடியட்டாலாம் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ. முடியாது.
அரசியல் பேக்ரவுண்டுனாக்க அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆழம் வேணும்.
ஆமா.
அவர் இப்போ தான் எந்திரிச்சிருக்காரு.
ம்.
அவர் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பண்ணுனாக்க நல்லாயிருக்கும். இருந்தாலும் அவரோட முயற்சி நம்ம யார் யாரோட முயற்சி நம்ம தப்பு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
வரவேற்கலாம், தப்பு இல்லை.
கரெக்டான இடத்துல ஸ்டெப் வச்சிருக்காருங்களா?
இல்லை, அது இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வச்சிருக்கணும், இவ்வளோ லேட்டாலாம் பண்ணிருக்க கூடாது.
அப்படிங்களா?
ஏன்னா இப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு முன்னாடி இவரெல்லாம் தாக்கு பிடிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஒண்ணுமே இல்லை. அப்புறம் இன்னொரு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப Tamil Nadu ல ரொம்ப வருஷமாவே ADMK DMK இது ரெண்டு தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஏதாவது மாத்த வாய்ப்பு இருக்குதுங்களா? ஏதாவது?
ஸோ அது இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. என்னதான் Vijay
பிஜேபி பிஜேபி இங்கே வந்தாலும், பிஜேபியோட Vijay சேர்ந்தாலும், அல்லது வேற எந்த கட்சியோட சேர்ந்தாலும் அவர் வந்து எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கிற வரைக்கும் நீங்கள் வேற எந்த கட்சியும் Tamil Nadu டில் நீங்கள் அரசியல் செய்யவே முடியாது.
இவர் என்னதான் Vijay மேற்கொண்டு ஸ்டெப் எடுத்தாலும் கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்ல வரீங்க.
நிச்சயமாக கஷ்டம்.
அப்படிங்களா?
ஆமாம், நிச்சயமாக கஷ்டம்.
அவர் வந்தாருன்னா முதல் நாங்கள் தான் ஒத்துழைப்பை தரது அரசியலுக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், அவர் அரசியலில் இருந்தாலும் சரி, படத்தில் இருந்தாலும் சரி, அவருக்கு எப்பயும் ஒத்துழைப்பு எங்களுக்கு இருக்குது. ஒரு அரசியலுக்கு வந்தால் தாங்க எல்லாமே மாற்றமே மாறும்.
வரணும் வரணுங்கிறீங்க.
வரணுங்க, கன்ஃபார்மாக அவர் வந்து தான் ஆகணும்.
அப்படிங்களா?
அவர் வந்தாருன்னா எங்கள் சப்போர்ட்லாம் அதிகமாக இருக்குது.
சப்போர்ட்.
அவர் கரெக்டாக தாங்க போயிட்டு இருக்காரு. அவர் யாரையும் போய் இடைஞ்சலாக பண்ணுறதில்ல.
ஆ. புரியுது புரியுது.
அவர் தான் படத்தில் எல்லாரும் இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஃப்ளெக்ஸை கிழிக்கிறது, அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு கொடியை பிக்கிறது.
ஆமா.
அவர் வந்தாருன்னா இன்னும் மாற்றங்கள் அதிகமாயிரும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் அது வேஸ்ட்டு.
அப்படிங்களா? எதனால அப்படி சொல்றீங்க?
நிறைய நடிகர் வர வராங்கிறாங்க, வந்து வேஸ்ட்டாக தான் இருக்குது.
ஆ.
வந்தவரும் வேஸ்ட்டு தான், ரெண்டு நடிகர் வந்து வேஸ்ட்டு தான்.
அப்படிங்களா? ஆ.
இப்போ அவர் வர்றது வந்து எப்படின்னு தெரியல, ஆனால் வர்றது வேஸ்ட்டு. அவர் இருக்கிறத வச்சுட்டு வீட்டில் கம்முன்னு இருந்தால் நல்லது.
அப்படிங்களா? Vijay யோட பேச்சு அரசியல் பத்தி போயிட்டு இருக்கு, அது உங்களோட கருத்து எப்படி இருக்கு?
அரசியலுக்கு வர அவர் வர்றது ரொம்ப நல்ல விஷயம் தான், வரவேற்கணும் கண்டிப்பா.
அப்படிங்களா? வரவேற்கிறீங்களா? அவர் தனியா அரசியலுக்கு இப்ப புதுசா நிக்கும் போது அவருக்கு சப்போர்ட் இருக்குமா அந்த Tamil Nadu ல?
யங்ஸ்டர் சப்போர்ட் டெஃபினட்டா இருக்கும்.
அப்படிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா DMK ADMK ரெண்டு பெரிய கட்சி தான். அது ரெண்டுல ஒன்று தான் எப்பயுமே Tamil Nadu ல, வேற வாய்ப்பே இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல இவர் நிற்கும் போது ஏதாவது ஆமா.
ஐம்பது வருஷமா அவங்க மட்டும்தான் ஆடிட்டு இருக்காங்க. இங்க ஊழல் தான் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு.
ஆ. அது Vijay மாத்துவாரா?
மாத்தணும்னா மக்கள் மாறணும். மாறத்த Vijay மாத்துவாராங்கிறது தெரியல, மக்கள்
ஆ.
Vijay வந்தாருன்னா மாறும்.
மாறுவாங்க.
அப்படிங்களா? இப்ப அவரு ரெண்டு கட்சியில ஏதோ ஒரு சைடு கூட்டணியா ஒதுங்கிருவாரா இல்ல தனியா நிக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்து?
மெஜாரிட்டி இந்த ரெண்டு கட்சியில ஒரு கட்சி காலின்னு தான் தோணுது. இப்போ ஒரு கட்சி தான் மீதி இருக்கும்.
ஆ. ஆ.
புது கட்சிகளுக்கு ஆதரவு கண்டிப்பா இந்த தடவை இருக்கும்.
தான் காசு வாங்கி போடுறது நல்லது தான். நாம் இருக்கிறது வந்து நம்ம உயிரோடு இருக்கிறது வந்து ஒரு ஓட்டு போடுறது ஒரு அத்தாட்சி ஆதாரம்.
அப்படிங்களா?
காசு வாங்காம தான் போடணும்.
இப்ப Tamil Nadu ல பல வருஷமாவே ரெண்டே ரெண்டு பெரிய கட்சி தான், ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அரசியல். இவர் ஒருவேளை வந்தா உங்களோட சப்போர்ட் முழுமையா இருக்குங்களா?
கண்டிப்பாக போடணும்.
அப்படிங்களா? அவர் வந்தா ஏதாவது மாற்றம் இருக்குமா?
மாற்றம் மாறும், மாறும், கண்டிப்பாக மாறும்.
மாறும். ஓகே.